என் குருநாதர் முதல்வர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, கும்பராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்பா? கும்பராசிக்கு 2, 11 கூடிய குரு 5ல் போய் உட்கார்றாருங்க. புகழ் ஸ்தானத்தில் உட்கார்றாரு. பெரும்பாலும் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்க தான் அரசு பணியில் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி கும்பலக்னம் கும்பராசிக்காரங்க தான் அரசு பணியில் இருப்பாங்க. இப்போ ஆரம்ப கல்வி கொடுக்குறவரும் வெளிநாட்டு பயணங்களை கொடுக்குறவரும் அவர் 5ல் உட்காந்து 11ஆம் இடத்தை பார்த்து ராசியும் பார்த்துட்றாருங்க. இப்போ ஏதாவது ஐடி ஃபீல்டுலிங்க இல்லை ஏதாச்சும் ஒரு வெளிநாட்டு பயணங்களுக்கு முயற்சி பண்ணுறவங்க இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அப்போ நீங்கள் வெளிநாடு போகலாமான்னு கேட்டால் போகலாங்க. சரிங்க, இப்போது நான் ஒரு தொழிலில் இருக்கேன், அவங்க வெளிநாடு எங்களை கூப்பிட்றாங்க போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக போங்க, ஒன்றும் பிரச்சனையே இருக்காதுங்க. திசை நடத்துகிறவங்கள கணக்கில் வச்சுட்டு நீங்கள் போகலாம். ஆனால் குரு வந்து உங்களுக்கு 5ல் நிற்கிறாரு. குடும்பஸ்தானாதிபதி 5ல் நிற்கிறனால ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ராசியும் பார்க்குறாருங்க. திருமண யோகம் திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமண யோகமும் இருக்குதுங்க. அதே சமயத்தில் ராசிக்காதிபதி தான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கார். தன்னோட வீட்டுக்கு 2ஆம் இட சுபகிரகணம் இருந்து சுபஸ்தானம் ஏறுறாரு. நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அரசு பணி, அதாவது டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி எழுதலாம்லன்னா கண்டிப்பாக எழுதுங்க. ஏன்னா கும்பராசி கும்பலக்கணக்காரங்க பெரும்பாலும் அரசு பணியில் தான் இருப்பாருங்க. 10 கூடிய ஒரு செவ்வாயாக வர்றதுனால. அதனால் நீங்கள் அதை நீங்கள் எழுதுறதுனா நீங்கள் எழுதலாங்க. வீடு ஏதாச்சும் கட்டலாமுங்களா? பூர்வீகத்தில் ஏதாச்சும் மாற்றம் செய்யலாமா? செய்யலாங்க. குரு போர் போடலாங்களா? போடலாம். கிணறு வெட்டலாங்களா? வெட்டலாம். நல்லா இருக்கும் முன்னேற்றங்கள். கும்பராசிக்கு அருமையான குரு பயிற்சி பலன்கள் நல்லா தான் இருக்குது. வணக்கம்.